தாய் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் ஜூலை மாதம் 14ஆம் தேதி, ஆனி மாதம் 30ஆம் நாள், அஷ்டமி திதி மாலை 3:58 வரை இருக்குது. அதன் பிறகு நவமி திதி. சித்திரை நட்சத்திரம் இரவு 9:14, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். மேஷராசிக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதாவது இன்றைக்கி ராசிநாதன் இதுவரை ஜென்ம ராசியில் இருந்தார். ஜென்ம ராசியிலேருந்து விலகுனதே மிகப்பெரிய மன உளைச்சல்லேருந்து விடுபடக்கூடிய நாளாக இருக்குது. அதன் பிரகாரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 6ல் சந்திரன் ஒரு புதிய சந்தோஷம், உத்தியோகத்தால் பெருமிதம், அதிகாரிகளால் பாராட்டு, எடுக்கிற காரியத்தில் திடீர் வெற்றி எல்லாத்தையும் அடையக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இன்றைக்கி மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது. பர்டிகுலராக பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அமோகமான திடீர் அதிர்ஷ்ட நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திரனுக்கு 7ஆம் இடத்து அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரம் பெற்ற நாளாக தொடங்குது. ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்கிறதுனால இனம் புரியாத பயம், இது நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு மாதிரி ஒரு தடுமாற்றம், இது எப்போ நடந்து முடியுங்கிற கவலை, இதை எல்லாத்தையும் கொடுத்துட்ருப்பார் இந்த ராசியில் உள்ள செவ்வாய். அதாவது ஜென்ம செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதில் குருவோடு சேர்ந்துருக்கிறதுனால அதோட ஒரு நல்ல பலனையும் அந்த செவ்வாய் கிரகம் கொடுத்துடணும் இந்த டைமு. அதில் மதியத்துக்கு பிறகு, அதாவது 11:30 மணிக்கு மேலே இன்றைக்கி ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. உங்களுக்கு லைஃப்பில் மறக்க முடியாத நாளாகவும் இருக்கும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், இல்லை உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது வீட்டில் சுபகாரியம் முடிவாகலாம். இது மாதிரியான ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை கொடுத்து ஒரு பெரிய மகிழ்ச்சிக்கு ஆளாக்கிடும் அப்படிங்கிறது இன்றைக்கி ரிஷபராசிக்கு. mithuna rasi. மிதுன ராசிக்காரங்களுக்கு 4வது வீட்லேயும் 5வது வீட்லேயும் சந்திரன் அமரப்போகுது. அதில் அந்த அமரப்போகிற சந்திரன் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு 6வது வீட்டு அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு வீண் எதிர்ப்பு, ஒரு மாதிரி ஒரு குழப்பம் மனசுக்குள்ளே இது மாதிரி ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல பலனை செய்கிற மாதிரி இருக்குது. அதே நேரம் மதியத்துக்கு பிறகு எடுக்கிற காரியத்தில் கொஞ்சம் தாமதம் வரும், ஆனாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இன்றைக்கி, இல்லாட்டினா அது ஒரு பெரிய பஞ்சாயத்தில் வழக்கில் போய் முடிகிற மாதிரி ஒரு சூழலையும் காட்டுது. இருந்தாலும் 12ல் இருக்கிற செவ்வாய் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதகத்தை உண்டு பண்ணிட மாட்டார். வாழ்க்கை துணையால் அவங்களுடைய சேமிப்பு, அவங்க கையில் வச்சுருக்கிற இது வரையும் சேர்த்து வச்சிருந்த சேமிப்பு உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு முக்கியமான பிரச்சனையை முடிக்கிறதுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குது இன்றைக்கி மிதுனத்துக்கு.
கடகராசி. கடகராசிக்கு 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் அமரக்கூடிய சந்திரன் யோகாதிபதியோட நட்சத்திரம். கடகராசிக்கு எப்பொழுதுமே செவ்வாயோட நட்சத்திரம் வரும்பொழுது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அதன் பிரகாரம் சந்திரனுக்கு 11ல் இப்போ கடக ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், குருவும் இருக்குது. குருமங்கள ராஜயோகம் ஏற்பட்டிருக்கு. அதனால் 9ஆம் வீட்டு அதிபதி 11ல் அமர்ந்திருக்கு. 10 குடையவன் இந்த ஜாதகத்தில் 11ல். அப்போ தர்மகர்மாதிபதி யோகமும் 9 10 குடையவனோட சேர்க்கை ஏற்பட்டு அது ஒரு யோகமாக செயல்பட போகுது. நீங்கள் ஆச்சரியப்படும்படியாக இதுவரை நடக்கவே நடக்காதுன்னு முடிவு பண்ண விஷயம் திடீர்னு நடந்து ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போகிற நாள் கடகராசிக்கு. சிம்மராசி. சிம்ம ராசிக்கு 10ல் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்து அடுத்து செவ்வாயோட நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 2 மற்றும் 3ல் அமர போகிற நட்சத்திரத்தால் மிகப்பெரிய நற்பலன் இருக்குது. ஒரு முக்கியமான இதுவரை விரோதமாகி இருந்தது, எதிர்ப்பாக இருந்தவங்க, உங்கள்கிட்ட வந்து விலகி போனவங்க இன்றைக்கி சேரக்கூடிய நாளாக இன்றைக்கி சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது ஒரு யோகமான திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அடுத்ததாக உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு அல்லது பதவி கிடைக்கிறதுக்கு, ஊதியத்து உயர்வு, அந்த ஊதியத்தை வந்து இதுவரை எதிர்பார்த்துருப்பீங்க, நடந்திருக்காமல் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான நாளாகவும் இன்றைக்கி சிம்மராசிக்கு இருக்குது. kanni rasi. kanni rasiக்கு ஜென்ம சந்திரன் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதே நேரம் நல்ல பலன்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு காரியத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா நாளைக்கு பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒத்தி வைக்கக்கூடிய மனநிலையும் இப்போ வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் kanni rasiக்காரங்க கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். அடுத்தது மதியத்துக்கு பிறகு இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க நாய்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டியில் போகும்போது விரட்டுச்சு, நாய் விரட்டுச்சுன்னா கொஞ்சம் அன்றைக்கி பார்த்துக்கணும், கவனப்படுத்திக்கணும். துளாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி 12ல் ஜென்மத்துக்கு வரப்போகிற சந்திரனால் மிகப்பெரிய நன்மை. 10 குடையவன் ஜென்மத்துக்கு வராரு. தொழில் முனைப்பு ஏற்படும். புதுசாக ஒன்று ஆரம்பித்தே தீர்றது அப்படிங்கிற ஒரு முடிவோடு களமிறங்கிடுவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆள், கூட்டாளி, பொருளாதார முதலீடு செய்யக்கூடிய நபர்கள் கிடைப்பாங்க. விஐபிகளோட தொடர்பு கிடைக்கும், ஒரு சகாயம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனையும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி துலா ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத லாபம்தான் நாள் முழுக்க. அல்லது எப்படியோ பணம் வந்து எந்த ரூபத்துலேயும் இன்றைக்கி கைக்கு வந்துடும். எல்லாருமே வந்து மேக்சிமம் ராசி பலன் பார்க்குறதே வந்து பணம் காசு எப்போ வரும், எப்போ நமக்கு நல்லபடியாக இருக்கும், இன்றைக்கி கஷ்டம் இல்லாமல் நாள் நகருமா அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தடாலடியான யோகம் அப்படின்னு சொல்லலாம், அதிரடி யோகம்னு சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய நாளுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குருச்சந்திர ராஜயோகம் வந்து காலையில் வரையும் ஒரு 11 மணி வரையும் இருக்குது. அந்த 11 மணிக்கு பிறகு ஒரு முக்கியமான பயணம், நண்பர்களோட சேர்ந்த பயணமும் இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு மாற்றமுள்ள நாள், எதிர்பாராத தன பிராப்தி நாளும் கூட இன்றைக்கி.
தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி வந்து நிச்சயமாக வந்து ஒரு வெளிநாடு, வேற்றுமொழி பேசக்கூடிய இடம், அல்லது வேற்றுமொழி பேசுகிறவங்களால் நன்மை, அல்லது மாற்று மதம், மாற்று இனம் அவங்களால அடையக்கூடிய பிராப்திகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக அந்த தனுசு ராசிக்கு இருக்குது. இதில் இன்றைக்கி யோகசாலியாக வரப்போகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பூராட நட்சத்திரக்காரங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு மீடியா அப்படிங்கிற ஒரு வெளிச்சத்தில் உட்கார்ற மாதிரி உள்ள ஒரு சூழல். அடுத்தது வந்து பொதுஜன தொடர்பாலையும் அவங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி கொஞ்சம் பரிபூர்ணமாக சாயந்தரம் ஒரு 5 மணி வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலேயும் சில நேரம் வாகனத்தில் தடுமாற்றம், கவன சிதறல்லாம் ஏற்பட்டு ஏதாவது சின்னதாக பாதிப்பாக சொல்லி பயமுறுத்துறேன்னு நினைக்கக்கூடாது. ஒரு சின்ன ரத்த காயம்னாலும் இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்க சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுலேருந்து விடுபடுறதுக்கு இன்றைக்கி பைரவர், கால பைரவரை வந்து காலையிலே வழிபட்டுட்டு போனீங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கலாம். மகர ராசி. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு 9ல் சந்திரன் இருந்து அமர்ந்த நிலையோடு இருக்குது. அடுத்தது கும்பராசிக்காரங்களும் இப்போ இன்றைக்கி சந்திராஷ்டமத்தில் தான் இருக்காங்க. அதே மாதிரி மகர ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் முடிஞ்சிருக்கிறதுனால 2 நாளாக பட்ட கஷ்டத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய விடுதலை. அந்த விடுதலையிலேருந்து மீண்டும் இன்றைக்கி ஒரு மாற்றமான நாள், சந்தோஷமாக இருப்பாங்க. ஆலோசனை கேட்க ஒரு 10 பேர் உங்கள்கிட்ட வந்துட்டு போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. வாரிசுகளை வந்து கவனப்படுத்தணும். வாரிசுகள் ஏதாவது உங்கள்கிட்ட அறிவிப்பு கொடுக்காம எங்கேயாவது போகிறேன்னு சொன்னாங்க, இல்லை ஒரு இடத்துக்கு புதுசாக நண்பர்களோட பயணமாக வராங்க அப்படின்னா அந்த வாரிசுகளை இன்றைக்கி கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய கட்டாயம். பணம் காசுக்கு கஷ்டம் இல்லை, நல்லபடியாக இருக்குது. ரொம்ப அமோகமான நாள். கும்பராசிக்கு மதியம் வரை சந்திராஷ்டமத்தோட தாக்கம் இருக்கும். இந்த சந்திராஷ்டமத்தால் ஒரு பக்கம் பணம் வரவு இருக்கும், அதே நேரம் நேற்று சேர்த்து வச்சிருந்த காசை வந்து இன்றைக்கி ரொம்ப செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழலும் இருக்குது. விரயம் வந்து தூக்கலாக இருக்குது. எவ்வளவு தான் கட்டுப்படுத்தினாலும் விரயத்தை கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் கையிலேருந்து புதுசாக முதலீடு வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. நண்பர்கள்ட்ட சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் மன அமைதியாக செயல்படுறது தான் நல்லது. மற்றபடி நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைக்கி முழுமையான சந்திராஷ்டம நாள். இன்றைக்கி எதுலேயும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே நேரம் இன்றைக்கி இந்த மீனராசிக்காரங்க வந்து இந்த மாதத்தில் பிறந்து இதே மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி, அதாவது ஆனி மாதம், ஆனி மாதத்தில் பிறந்த மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அமோகமான நாள். பெரிய தொகை வரவு, கட்டாக கண்ணில் பணத்தை பார்க்குற மாதிரி உள்ள அமைப்பு, இல்லை பந்தயத்தினால் கிடைக்கக்கூடியது, சொத்து வாங்கக்கூடிய நேரம், அல்லது ஒரு சொத்துக்கு முன்தொகை கொடுக்க வேண்டிய நேரம், இதெல்லாமும் இருக்கும். அது யாருக்கு நடக்கும் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. மதியத்துக்கு பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்க திடீர் அதிர்ஷ்டசாலிகளாக வலம் வருவாங்க. சந்திராஷ்டமத்தை மீறி ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை அடையக்கூடிய நேரமாக இந்த நாள் இருக்குது.